BJP ADMKகூட்டணி யார் யாருடன் இருக்க விரும்புகிறார்கள் என்பது இன்னும் யாருக்கும் சரியாக விளங்காத புதிராக இருக்கும்போது திமுக கூட்டணியில் இருக்கும் ஒரு கட்சி பாஜக கூட்டணியில் இணைவதாக சொல்வது மிகப்பெரிய காமெடியாக உள்ளதாகவும் MP Sasikanth Senthil விமர்சித்துள்ளார். திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினராக ஓராண்டு நிறைவு பெற்றதையொட்டி திருவள்ளூரில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றி பெறும் என அமித்ஷா சொல்லியிருப்பது சிரிக்கத்தக்க விஷயம் என்றும், அரசியல் ரீதியாக தமிழகத்தை பிடிக்க முடியாததால் தமிழகத்திற்கு அடிக்கடி பாஜக தலைவர்கள் வந்து செல்வதாகவும், மூச்சுக்கு 300 தடவை காசியில் தமிழ் சங்கமம் செய்கிறோம் சொல்லும் அவர்கள் கீழடி அகழ்வாராய்ச்சி மூலமாக கண்டெடுக்கப்பட்ட தமிழ்மொழி ஒரு தொன்மையான மொழி என தர்க்க ரீதியாக காட்டும்போது அதை அங்கீகாரம் செய்யாமல் ஏளனம் செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். குழந்தைகள் கல்வியில் எந்த அரசாங்கமும் விளையாடியது கிடையாது. ஆனால் பாஜக அரசு தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால் மட்டும்தான் RTE போன்ற நிதியை விடுவிக்க முடியும் என கூறி வருவதாகவும், பாஜக அரசு நாட்டை ஆளும் மன்னர் பரம்பரையாக அவர்கள் நினைத்து வருவதாகவும் அவர் கூறினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நாட்டில் செய்ய முடியாதவை ஒன்று என்றும், பெஹல்காம் தாக்குதலுக்கு எதிராக இந்தியா மோடி அரசு போர் தொடுத்தது ஒரு நாடகம் என அவர் கூறினார். தமிழக மக்களுக்கு அரசியல் தெளிவு இருப்பதால் முருகன் பக்தர்கள் மாநாடு நடத்துவதன் மூலம் மக்களை மத ரீதியாக பாஜக எப்போதுமே உடைக்க முடியாது என்றார்.
ஒரு என்னுடைய பங்களிப்புன்னு சொல்ல போனால், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் விஷயங்களில் ஒரு பக்கம் இருந்தாலும், மக்களுக்கு மருத்துவ விஷயங்கள்ல வந்து இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய 71 லட்சம் ரூபாய் வரைக்கும் மக்களுக்கு அவசர மருத்துவ செலவுக்காக நம்மளுடைய ஒன்றிய அரசின் நிதியை பெற்றுத் தருவதில் என்னால் வந்து அந்த வேலையை செய்ய முடிந்தது. அது இல்லாமல் தமிழக அரசின் எல்லா விதமான தமிழக அரசாங்கத்தின் எல்லா விதமான திட்டங்களிலும் திருவள்ளூருக்கு ஒரு நல்ல ஒரு பங்கு கிடைக்குமாறு என்னால் பண்ண முடிஞ்சது. எம்பி சொந்தமான நிதியில், அதாவது மக்களுக்கு சொந்தமான நிதி தான் எம்பி ஃபண்டு வந்து திருவள்ளூர் தொகுதியில் சுமார் 41 இடங்களில் உயர் கோபுர மின் விளக்குகள், அப்புறம் வந்து ஒரு 450 பள்ளிகளுக்கு ஒரு புத்தகங்கள் வழங்குவது, இது இல்லாமல் பல இடங்களில் ரேஷன் கடைகள், அங்கன்வாடி மற்றும் பள்ளிக்கூட வகுப்புகள், வகுப்பு அறைகள் அது செய்யப்படுறதுக்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. மற்றபடி வழக்கமாக நடக்கிற சிமெண்ட் சாலை, தார் சாலை இதெல்லாம் துரிதமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது இல்லாமல் நம்மளுடைய +2 10th மாணவர்களுக்கு அவர்களுடைய தேர்வில் நல்ல பயிற்சி, அவர்கள் நல்ல தேர்வு பெற வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக மாத்தி யோசி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அவர்களுடன் ஒரு லைசன் மாதிரி ஒரு நல்ல செய்ய முடிஞ்சது என்னால். இது இல்லாமல் பலவிதமான மனுக்களை பெற்று அந்த மனுக்களை துரிதமாக டிஸ்போஸ் பண்ணும் ஒரு சிஸ்டம் வந்து எம்பி அலுவலகத்தில் செயல்பட்டு வருகிறது. இன்னைக்கு கூட எந்த வித மனுவும் மிஸ் ஆகாம, யார் இருந்தாலும் இல்லைனாலும் மனுக்கள் கரெக்டாக அதுக்கான வேலைகளை செய்யும் ஒரு பப்ளிக் கிரீவான்ஸ் சிஸ்டம் என்னுடைய ஆஃபீஸில் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது.